உச்ச நீதிமன்றம் மாநில ஆளுநர்கள் சட்டமன்றத்தினுடைய உரிமைகளை பறிக்கக்கூடாது, சட்டமன்றத்தினுடைய தீர்மானங்களை எவ்வித காரணமும் இன்றி ஒத்திவைக்கக்கூடாது, தள்ளி போடக்கூடாது. ஒன்று அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்றால் தங்களுடைய கருத்தை சொல்ல வேண்டும். ஒரு மாநில அரசை முடக்க நினைக்கக்கூடாது என்று ஒரு தெளிவான தீர்ப்பை இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றம் தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே தெரிவித்திருந்தது. நம்முடைய அரசியல் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு தீர்மானம். ஏனென்றால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினால் ஒரு ஆளுநர் அந்த தீர்மானத்தை செயல்படுத்த முடியாமல் தவிடுபொடியாக்கி விடுகிறார். ஆளுநருக்கு அந்த உரிமை இல்லை. அரசியல் சட்டத்துல அவருக்கு அந்த உரிமை வழங்கப்படவில்லை என்பதனை உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருந்தது. ஆனால் இன்றைக்கு மீண்டும் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், இரண்டு விதமான தாக்குதல்களை மாநில அரசாங்கத்தின் மீது மத்திய அரசாங்கம் தொடுத்திருக்கிறது. ஒன்று, குடியரசுத் தலைவரே உச்சநீதிமன்றத்திற்கு கடிதம் எழுதி பல்வேறு கேள்விகளை கேட்டு உங்களுடைய கடந்த கால தீர்ப்பு சரியானதுதானா என்று அவர்களையே கேள்வி கேட்கிற ஒரு சூழ்நிலைக்கு மோடி அரசாங்கம் தள்ளி இருக்கிறது. இரண்டாவது, சென்னை உயர்நீதிமன்றம் முதலமைச்சருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்களை பறித்திருக்கிறது. இது இரண்டுமே மாநில உரிமைகளின் மீது தொடுக்கப்படுகிற ஒரு போர் என்றுதான் சொல்ல வேண்டும். இது தவறானது. அவர்கள் கொல்லைப்புற வழியாக வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை நிர்மூலமாக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அவர்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்ட விரும்புகிறார்கள். எந்த ஒரு மாநிலமும் மத்திய அரசினுடைய அடிமைகள் அல்ல. நம்முடைய அரசியல் சட்டமே சம உரிமையை வழங்கி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியால் உருவாக்கப்பட்ட அரசியல் சட்டம் மாநிலங்களும் மத்திய அரசும் சமமானவை என்பதை நிரூபித்திருக்கிறது. சுதந்திரத்தினுடைய பெருமையே என்னவென்று சொன்னால் சமத்துவத்தை நிலைநாட்டுவதுதான். மக்களிடையும் சமத்துவம் வேண்டும், அரசியல் ரீதியாகவும் சமத்துவம் வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் நாம் சுதந்திரம் பெற்றோம், அதற்காகத்தான் நம்முடைய அரசியல் சட்டத்தை இயற்றினோம். இன்றைக்கு அதனை தவிடுபொடியாக்கி இருக்கிறார்கள். எனவே இதற்கு எதிராக இந்தியாவில் இருக்கிற ஜனநாயக சக்திகள் ஒன்று சேர வேண்டும். தமிழகம் எப்பொழுதும் போல அதற்கு வழிகாட்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதலமைச்சர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லுகிறார். வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்றால் தொடர்ச்சியாக தமிழகத்திற்கு வர வேண்டிய நிதி மத்திய அரசாங்கத்தால் தடைப்படுத்தப்படுகிறது. அந்த நிலைமை மாற வேண்டும். நாம் ஜிஎஸ்டி மூலமாக, ஐடி மூலமாக, மேலும் பல்வேறு விதமான வரி விதிப்புகளின் மூலமாக மத்திய அரசாங்கத்திற்கு தருகிற வரியினுடைய சதவிகிதம் அளவிற்கு அவர்கள் நமக்கு திருப்பி தருவதில்லை. நீங்க ஒரு கூட்டாட்சி என்பது என்னவென்று சொன்னால் நமக்கும் அவர்களுக்கும் பொருளாதார உறவு முறையில ஒரு சுதந்திரம் இருக்கணும். நாம மத்திய அரசாங்கத்திற்கு வரி கட்டுகிறோம், மக்களிடமிருந்து வரியை வசூல் செய்து மத்திய அரசிற்கு கட்டுகிறோம். மத்திய அரசு அந்த வரியில மாநிலங்களுக்கு பங்கு தருகிறார்கள். ஆனா தமிழகத்திற்கு தருகிற பங்கு குறைவாக இருக்கிறது என்பதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு. ஆனா அவர்கள் தருகிற புள்ளி விவரம் சரியல்ல. ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேன். உத்தரப்பிரதேசத்திற்கு 10 ரயில்வே காரிடார் கொடுத்திருக்கிறார்கள். ரயில்வே காரிடார் என்று என்ன சொன்னால் என்ன அர்த்தம்னா, அந்த மாநிலம் முழுவதையும் ரயில் போக்குவரத்தால் இணைப்பது. நீங்க வந்து பம்பாய் டு டெல்லி என்று ஒரு காரிடார். நீங்க பாக்குறதுக்கு பம்பாயிலிருந்து அது டெல்லிக்கு போயிடுற மாதிரி தெரியும். ஆனா அதனுடைய வழி எப்படி இருக்கிறது என்றால், பம்பாயில புறப்பட்டு உத்தரப்பிரதேசத்தினுடைய எல்லா முக்கிய நகரங்களையும் இணைத்து அதன் பிறகு அது டெல்லி செல்லும். இதனால என்னன்னா, உத்தரப்பிரதேசத்திற்கு நிறைய ரயில்கள் கிடைக்கின்றன. நாம தப்பு சொல்ல கொடுங்க, ஆனால் அவர்களை விட நாம் அதிகமாக வரி கொடுக்கிறோம். ஏன் நமக்கு ரயில் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ரயில் பாதைகள் ஏன் நமக்கு கிடைக்கல? நமக்கு கிடைத்திருக்கிற ரயில் பாதை மிக மிக குறைவு. நாம் அதை தான் சொல்றோம். திட்டங்களை அவர்களுக்கு தருகிறீர்கள், ஆனால் வரியை வசூல் செய்து நாங்க உங்களுக்கு தரோம். தமிழ்நாட்டில் எப்படி அவ்வளவு வரி கிடைக்குது? மக்கள் உழைக்கிறார்கள், ஏராளமான தொழிற்சாலைகள் வந்திருக்கின்றன, விவசாயம் பெரிய அளவில் விவசாய பொருள்கள் விளைகின்றன. இதை நாம விற்பனை செய்கிற பொழுது வரி கிடைக்கிறது, அந்த வரியை உங்களுக்கு தரோம். உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லயும் தொழில்கள் சரியா நடக்கல, விவசாயம் செழிக்கல. காரணம் அங்க இருக்கிற அரசாட்சி முறை. நீங்க எல்லாத்தையும் ஜாதி ஆக்கிட்டீங்க, மதம் ஆக்கிட்டீங்க. மனிதனை மனிதன் பார்க்கிற பொழுது தோழமையோடு நாம் பார்க்கிறோம். ஆனா அங்க மனிதனை மனிதன் பார்க்கிற பொழுது என்ன செய்கிறார்கள்? இவன் என்ன ஜாதி, இவன் என்ன மதம், இப்படிதான் அந்த நாடு பிரிந்து கிடக்கிறது. அதனால வளர்ச்சி இல்லை. வேற்றுமைகள் இருக்கிற இடங்கள்ல வளர்ச்சி இருக்காது. இப்ப நான் இன்னைக்கு வந்து ஒரு செய்தி பார்த்தேன். மதுரையில மீனாட்சி அம்மன் ஊர்வலம் போகிறது, ஒரு மசூதி வழியாக போகிறது. அந்த மசூதிக்கு முன்னாடி இஸ்லாமியர்கள் ஒன்றாக கூடி நின்று வருகிறவர்களுக்கெல்லாம் இனிப்புகள் வழங்குகிறார்கள், குளிர் நீர் தருகிறார்கள்.
உடனே சிவாச்சாரியார் என்ன செய்யறார்? அம்மனுக்கு போட்டிருந்த மாலையை எடுத்து ஒரு முஸ்லிம் மத குருவினுடைய கழுத்துல போடுறார். நம்ம அம்மன் போட்டிருந்த மாலை ஒரு முஸ்லிமுடைய கழுத்துல விழுகிறது. சிவாச்சாரியார் செய்கிறார். இதுதான் மத ஒற்றுமை, மத சார்பின்மை என்பது இதுதான். நம்ம மதம் நம்மளுக்கு, அவங்க மதம் அவங்களுக்கு, ஆனா நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கும். இதான் காந்தி சொன்னார். ஆனா நீங்க உத்தரப்பிரதேசத்துல அது பாசிபிளா? உத்தரப்பிரதேசத்துல என்ன நடக்குது? ஒரு இந்து கோயில்ல விசேஷம் நடக்குதுன்னா மசூதியை துணியை போட்டு மூடுறாங்க. ஏன்னா அந்த இந்து அந்த மசூதியை பார்க்க கூடாதுன்னு, பார்த்தா சண்டை வந்துடும் போடுறாங்க. இதை போன்ற ஒரு அரசாட்சி அங்க நடக்கிறது. இங்க நல்ல அரசாட்சி நடக்கிறது. தென்னிந்தியா முழுவதுமே அப்படிதான். அது கேரளமாக இருந்தாலும், கர்நாடகமாக இருந்தாலும், ஆந்திரமாக இருந்தாலும், தெலுங்கானாவாக இருந்தாலும், தமிழகம், நாம எல்லாருமே ஒத்த கருத்தோடு இருக்கிறோம். எனவே இதற்குத்தான் நாம் சொல்லுகிறோம், நீங்கள் தமிழக அரசாங்கத்தை குறிவைக்கிறீர்கள், அந்த குறி தவறு. முதலமைச்சர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்திற்கு செல்வது சரியான விஷயம். போராடி நமக்குரிய உரிமைகளை பெற்று தருவேன் என்று அவர் சொல்லுகிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதுல தவறான ஒரு பிரச்சாரத்தை அவர்கள் செய்கிறார்கள். ஏதோ நீங்க டெல்லிக்கு போனீங்கன்னா பிரதமரை சந்தித்து நீங்கள் அவர்கிட்ட சரண்டர் ஆக போறீங்க அப்படின்னு அவர் சொல்றார். அவருடைய பழக்க வழக்கத்தை அவர் சொல்றார். அவர் அப்படிதான்
கடந்த முறை வந்து நிதி ஆயோக் வந்து புறக்கணிச்ச திமுக இந்த முறை
இதுல
தப்பு இல்லைங்கிற. ஒரு முறை புறக்கணிச்சோம்னா தொடர்ந்து புறக்கணிக்கணும். இல்ல நான் சொல்லிடுறேன், ஒரு முறை புறக்கணித்தால் தொடர்ந்து புறக்கணிக்கணும்னு சட்டம் இருக்கா? அப்பயும் புறக்கணிக்கல. முதலமைச்சர் போகல, நிதி அமைச்சர் போறார். எந்த நிதி ஆயோக் கூட்டத்தையும் தமிழ்நாடு அரசு புறக்கணிச்சது இல்லை. நிதியமைச்சர் போவார். இந்த முறை அதிக முக்கியத்துவம் கொடுத்து முதலமைச்சரே போகிறார். அதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க தான் வந்து மத்திய அரசாங்கம் கிட்ட சரண்டர் ஆனீங்க, நீங்க தான் வெள்ளக்கொடி பிடிச்சிங்க. இன்னைக்கு அவர் ஒரு போராளியாக இருக்கிறார். இந்தியாவில் இருக்கிற முதலமைச்சர்கள்லேயே மத்திய அரசாங்கத்தை கடுமையாக எதிர்க்கிற ஒரு முதலமைச்சராக அவர் இருக்கிறார். நீங்க ஏன் அவரை குறி வைக்கிறீங்க? நீங்க ஏன் அதை கொச்சைப்படுத்துறீங்க? உங்களுக்கு அதை மாதிரி பேராண்மை இல்லை, அவர் மாதிரி தைரியமா நீங்க இல்லை. நீங்க முந்தா நாள் வரைக்கும் பிஜேபியோட கூட்டு சேர மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு போய் சேர்ந்துட்டீங்க. ஏன் சேர்ந்தீங்க? அதுக்கு ஏன் நீங்க நாங்க சேர மாட்டோம்னு எதுக்காக சொன்னீங்க? நீங்க அப்பயே சொல்லிருக்கலாமே, எங்க கூட்டணி கட்சின்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே. உங்களுக்கு தெளிவின்மை இருக்கிறது இல்லையா? உங்ககிட்ட தெளிவு இல்லை, அச்சம் இருக்கிறது. அதை நீங்க மற்றவங்க மேல பாஸ் ஆன் பண்றீங்க, அது தப்பு அது. எனவே நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போவதை தமிழக காங்கிரஸ் வரவேற்கிறது. முதலமைச்சர் போகணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். போய் நிறைய நிதியை வாங்கிட்டு வரணும்னு நாங்க சொல்றோம்.
ஏற்கனவே வந்து 1000 கோடி ஊழல் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா?
நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறதுக்கு காரணமே வந்து 1000 கோடி ஊழல்ல வந்து டாஸ்மாக்ல மாட்டியிருக்காங்க. அதை ரிலீஸ் பண்றதுக்கு தான் போயிருக்காரு எடப்பாடி.
சரி, அப்படியே ஒண்ணு போய் அப்படியே அந்த கூட்டத்துக்கு போயிட்டு அப்படியே பிரதம மந்திரி அங்கேயே இனிமே நாங்க வந்து டாஸ்மாக வந்து விசாரிக்க மாட்டோம் எழுதி கொடுத்துருவாரா?
நம்ம நாட்டுல அரசியல் அமைப்பு முறை அப்படிதான் இருக்கா? அப்படின்னா நீ மத்திய அரசாங்கம் எவ்வளவு மோசமான அரசாங்கம்னு பாருங்க. அவங்கள போய் பார்த்தா எந்த குற்றமா இருந்தாலும் விட்டுருவாங்களா அவங்க? இந்த நாட்டுல அரசாட்சி அப்படிதானே? அது முடியுமா அது? அப்படின்னா நீங்க இது வரைக்கும் நீங்க போனதெல்லாம் அப்படிதான் செஞ்சுக்கிட்டீங்களா?
இந்த டாஸ்மாக் ஊழல்ல விக்கி சொல்ற அந்த உதயநிதியுடைய ஃப்ரெண்டு சிக்கியிருக்காரு, நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. அதனால மிகப்பெரிய
நான் என்ன சொல்றேங்க, நயினார் நாகேந்திரன் தேர்தலுக்கு 4 கோடி ரூபாய் பணம் எடுத்துட்டு வந்து மாட்டிக்கிட்டாரு ட்ரெயின்ல. நீங்க போய் அந்த நயினார் நாகேந்திரன் இது மாதிரிலாம் வந்து ஒரு காரியத்தை சொல்லலாம். நான் என்ன சொல்ல வரேன், இதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? நீங்க வந்து ஒரு கடையில போய் நீங்க வந்து சோதனை போட்டீங்கன்னா உடனே அந்த கடை உரிமையாளர் ரொம்ப தப்பாதான் வியாபாரம் பண்ணிருக்காருன்னு அர்த்தமா? நீதிமன்றம் அதை ஒத்துக்க வேண்டாமா? வழக்கு விசாரணை இல்லையா? குற்றத்தை நீங்கள் நிரூபிக்க வேண்டாமா? நீங்க ஒரு குற்றவாளின்னு சொல்லிட்டாலே நீங்க குற்றவாளியா? எந்த நாட்டு சட்டம் அதை சொல்லுகிறது? நீங்க வந்து டாஸ்மாக்ல வந்து நீங்க விசாரணை பண்ணிட்டீங்க, சோதனை போட்டுட்டீங்கிறதுனால டாஸ்மாக் எம்டி குற்றவாளியா? இல்ல அதற்கான முதலமைச்சர் குற்றவாளியா? எப்படி சாத்தியம் அது? நீ எதை நிரூபிச்சிருக்கிறீங்க? எது வழக்கான நீதிமன்றத்துக்கு எது போயிருக்கு? நீதிமன்றம் ஏதாவது தீர்ப்பு சொல்லிட்டுதா? நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லாமே ஒருத்தவங்களை குற்றவாளி ஊழல்வாதி என்று நீங்கள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. இது அரசியல் நோக்கங்களுக்காக செய்ய. நான் என்ன சொல்ல வரேன், டாஸ்மாக்ல தப்பு நடந்திருந்தா தண்டனை கொடுங்க, நாங்க வேணாம்னு சொல்ல, காங்கிரஸ் அதை மறுக்கல. ஆனா நீங்க ஒரு விசாரணைன்னு ஒண்ணு சொல்லிட்டு முழுக்க முழுக்க ஊழல்னு சொன்னா என்ன அர்த்தம்? அது வந்து லாஜிக் இல்லைல்ல, அதை நாங்க ஏத்துக்கல.
2026 தேர்தலுக்கு முன்னாடி இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து நிரூபணமாகும் பட்சத்துல வந்து உங்களுடைய கூட்டணி எப்படி இருக்கும்?
ஏங்க, அத்தைக்கு மீசம் முளைச்சா சித்தப்பா. நான் இப்பதான் சொன்னேன், எதுவுமே நிரூபிக்காம நீங்க என்ன செய்ய முடியும்னு. உடனே நீங்க நிரூபிச்சா என்ன செய்வீங்கன்னா, நிரூபிங்கள பார்ப்போம், அப்ப பார்ப்போம், முடிவு எடுப்போம்.
வழக்கு விசாரணை வந்து கோர்ட்ல போயிட்டு இருக்கும் பட்சத்துல இப்ப
என்ன வழக்கு? இன்னும் வழக்கே போடலையே, வழக்கே போடலையேங்கிறேன்.
அதற்கான முயற்சிக்கான பணிகள்
எங்க வழக்கு போட்டாங்க? சார்ஜ் ஷீட்டே கொடுக்கல.
அதற்கான விசாரணைக்கு தான் வழக்கு போடுறதுக்கு தானே வந்து இப்போ ஒவ்வொரு அதிகாரிகளையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க ஏங்க, விசாரணை யார வேணாலும் பண்ணலாங்க.
விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே வழக்கை வந்து
இங்க உட்கார்ந்து இருந்தவங்க இந்த மைக்கை திருடிட்டு போயிட்டாங்கன்னு கூட நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனா நீங்க அதை விசாரிச்சு நிரூபிக்கணும்ல. நீங்க நிரூபிக்காமயே மைக்கை திருட்டு போயிட்டு இவர் தான் திருட்டாருன்னு ஒருத்தரை சொல்ல முடியுமா நீங்க? அதெல்லாம் சாத்தியம் இல்லைல்ல.
துணைவேந்தர் நியமனத்துக்கு நேற்று தடை விதிச்சிருக்காங்க. அதுக்கு தமிழக அரசுகிட்டே நீதிமன்றம் எந்த கேள்வியும் எழுப்பாம வந்து தடை விதிச்சிருக்காங்கன்னு சொல்லி தமிழக அரசு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, தமிழக அரசு கேட்டிருக்கிற கேள்வி நியாயமான கேள்வி. நீங்க வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. நான் அதுதான் ஆரம்பத்துல சொன்னேன். உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில முதலமைச்சர் வேந்தராக ஆகியிருக்கிறார். நீங்க கேரளாவிலேயே என்ன நடந்திருக்கு?
கேரள உயர்நீதிமன்றம் கேரளாவினுடைய ஆளுநர் மாநில அரசாங்கத்தோடு கலந்து பேசாமல் அங்க இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தரை நியமித்தார். அது கேரள உயர்நீதிமன்றத்திற்கு அந்த வழக்கு போச்சு. ஆளுநர் செஞ்சது தப்பு, அந்த துணைவேந்தர் அவர் நீடிக்க கூடாது, மாநில அரசை கலக்காமல் நீங்கள் செய்தது தப்பு என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீங்க அதுதான் தமிழ்நாட்டிற்கும். நம்ம என்ன சொல்ல வரோம், தவறு என்று ஒன்று வந்தால் அதன் மீது நீங்கள் நடவடிக்கை எடுப்பதில் நாங்க தடையா இல்லை. ஆனா இல்லாததை நீங்கள் தவறு என்று சொல்வது தவறு. நீங்க கேரளாவில் என்ன நடந்திருக்கு, அப்புறம் தமிழ்நாட்டுல மட்டும் அது பொருந்தாதுன்னா அது எப்படி? அதனால முதலமைச்சர் வேந்தராக வந்தது சரியானதுதான்.
தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு.
ஆமா, அது குற்றச்சாட்டு தானே. இது பொய்யா சொல்றது. பெண்கள்லாம் நின்றுக்கிட்டு தான் இருக்காங்க, என்ன பாதுகாப்பு? அவங்களே கேளுங்க நீங்க.
ஆனா இன்னைக்கு ராமநாதபுரத்துல ஆளுநர் வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போறாரு. அதுக்கு அந்த பகுதி மக்களே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இவர் வந்து அந்த புத்தகத்தை வெளியிட்டா மத கலவரம், ஜாதி கலவரம் வரும்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து ஒரு ஆளுநர் போறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
கரெக்ட். நான் என்ன சொல்ல வரேன், ஒரு ஆளுநர் செல்வது என்பதும் செல்லாதது என்பதும் அல்லது வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கும் யாருக்கும் உரிமை கிடையாது. நீங்க வந்து அவங்க கருத்தை சொல்லியிருக்கிறாங்க, அவ்வளவுதான். நான் வந்து ஒரு ஆளுநர் நீ இந்த ஊருக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல நான் யார்? எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஆனாலும் என்னன்னா, இந்த ஆளுநர் எல்லா இடங்களிலும் மத சம்பந்தமான பிரச்சனைகளை பேசுகிறார். இப்ப நான் இருக்கிறேன், இந்த தெருவுக்கு வந்திருக்கிறேன், இந்த தெருவுல 4 ஜாதி மக்கள் இருக்கிறார்கள், இவங்கெல்லாம் மோசம் அல்லது இவங்கெல்லாம் உயர்த்தி அல்லது இவங்க கிட்ட இருந்து தான் நாகரிகம் வந்தது, இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாத காட்டு பிராண்டின்னு நான் இந்த தெருவில் உட்காந்து பேசினா எவ்வளவு பெரிய தப்பு. அதை அவர் பேசுறாரு, அது தவறு. அது அவரவர் பெருமை அவரவர். நீங்க ராமானுஜர் வந்துங்க 1000 வருஷத்திற்கு முன்பு நீங்க கீழ்நிலை ஜாதிகளை எல்லாம் பிராமணர்களாக ஆக்குனார். எல்லாருக்கும் பூணூல் போட்டு விட்டார். எப்ப? இப்ப இல்ல, 1000 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு ஈஸி, அது அன்னைக்கு கஷ்டம். எல்லாரையும் கூப்பிட்டார், வாங்க உங்களை எல்லாம் நான் பிராமணர் ஆகிறேன்னு சொல்லி எல்லாருக்கும் பூணூல் போட்டார். நீங்க ரொம்ப பேர் போட்டுக்கல. காரணம் என்னன்னா, ஒவ்வொருத்தவங்களும் என்ன நினைச்சாங்கன்னா, என் ஜாதி தான் நல்ல ஜாதின்னு நினைச்சாங்க. நான் பிராமணன் ஆனா உயர்ந்தவன் அர்த்தம் இல்லை. நான் இது வரைக்கும் இருக்கிற ஜாதியை விட்டு நான் ஏன் வரணும்? எங்க அப்பால இருந்தாரு, எங்க தாத்தா இருந்தாரு, எங்க கொள்ளு தாத்தா அதுல இருந்தாரு அப்படின்னு ரொம்ப பேர் பிராமணர் எல்லாம் மாறல. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அவரவர்களுக்கு அவரவர்களுடைய உரிமைகள் இருக்கிறது, அவரவர்களுக்கு அவர்களுடைய பெருமைகள் இருக்கிறது. ஆளுநர் அதையெல்லாம் மறுக்கிறார், அது தப்பு. ஆளுநர் வந்து ஒரு RSS மாதிரி நடந்துக்கிறாரே ஒழிய ஒரு ஆளுநர் தான் நடந்து.
ஓகே.